இந்த Shinigami Arma death நோட்ல யார் நேம் எழுதினாலும் அவங்களை இமிடியேட்டா சாவடிக்கிறவ. இப்போ அந்த நோட் புக் ஒரு நல்ல போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட இருக்கிறதுனால அவர் அந்த நோட் புக்கை யூஸ் பண்ணாம அவரோட ஒர்க்கை கரெக்டா பாக்குறாரு. இன்கேஸ் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அவருக்கு பிடிக்காத ஆளோட நேம அந்த நோட்ல எழுதுனா அவன் கண்டிப்பா செத்துருவான். ஆனா அதுவே ஒரு போதை மாதிரி ஆகிடும். அதனால அதை எப்பவுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கண்ட்ரோலா இருக்காரு. ஆனா இவர் இன்வெஸ்டிகேட் பண்ற கேஸ்ல இருக்க எல்லாரும் இன்வெஸ்டிகேட் நடக்கும்போது செத்துட்டே இருக்காங்க. அதனால இவன் கூட ஒர்க் பண்றவனுக்கு இவன் மேல ஒரு டவுட் வருது. அதனால அவனை ஃபாலோ பண்ணி வீட்டுக்கு வந்து இந்த ஷினிகாமியை பார்த்துட்டு அவன்கிட்ட நீ இப்படிதான் எல்லாரையும் சாவடிக்கிறியான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த டெத் நோட்டை ஓபன் பண்ணி பார்த்தா அது எம்டியா இருக்கு. அப்ப அந்த போலீஸ் ஆபீசர் அவன்கிட்ட இந்த நோட் புக்கை யூஸ் பண்ணி கிரிமினலை சாவடிக்கணும்னு எனக்கு தோணல, அப்படி நான் யூஸ் பண்ணா இந்த ஷினிகாமியோட லைஃப் டைம் கம்மி ஆகிட்டே போயிடும், அதுவும் இல்லாம இதை நான் யூஸ் பண்ணா நான் பண்ற ஜாபுக்கே அர்த்தமே இல்லைன்னு சொல்றாரு. இதை கேட்ட கூட ஒர்க் பண்றவனும் இவனை நம்புறான். அப்போ ஒரு நாள் அந்த ஆபீசர் ஷினிகாமி கிட்ட நீ என்ன காப்பாத்துறன்னு யார் நேமையும் இந்த நோட் புக்ல எழுதாத, அப்படி எழுதுனா நீ செத்துடுவேன்னு சொல்றான். ஆனா ஒரு நாள் ஒரு லேடி அந்த ஆபீசரை சாவடிக்க வருவா. அப்போ ஷினிகாமி அந்த பொண்ணோட நேம நோட்ல எழுதி அவளை சாவடிச்சுட்டு இதுவும் செத்து போயிடும்.